Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல ஃப்ளஃபியான களத்தப்பம் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பான்சியாக வந்துருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி இந்த கப்புக்கு 2 கப் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்துருக்கிறேன். இது கரெக்டாக வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இதை இப்போ நல்லா வந்து கழுவி வந்து எடுத்துப்போம். நான் 3லேருந்து 4 தண்ணி நல்லா கழுவி வச்சுட்டேன். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ அரிசி 3 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணி நல்லா வடித்து எடுத்துட்டு வந்துடுவோம். இப்போ தண்ணி நல்லா வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அரிசி வந்து ஒரு க்ளீனான மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துப்போம். இப்போ அரிசி எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து ஒரு 4 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்காதுன்னா ஒரு 2 இல்லாத குறைச்சிக்கோங்க. வந்து 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் வந்து சேர்க்குறேன். உங்கள்கிட்ட இருக்கிற நாட்டு சர்க்கரையில் வந்து ஏதாவது தூசி மண் இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட நான் சேர்க்கறதுல வந்து தூசி மண் இருக்காது, நான் டேரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிறேன். 2 கப் அரிசிக்கு 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் வந்து சேர்க்குறேன். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துருக்கேன். இப்போ இதை நல்லா சாஃப்டாக அரைக்கிறதுக்காக நான் வந்து 1 கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி தேங்காய் பால் சேர்த்து அரைச்சி வந்து எடுத்துப்போம். கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்துப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட வந்து கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா ஸ்மூத்தாக வந்து இருக்கணும். அந்தளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து அரைச்சி வந்து எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு வந்து அரைச்சி வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் நல்லா வந்து ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. நான் அரைச்சது வந்து கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக இருந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ரவை சைஸுக்கு சின்னதாக நல்லா கொரகொரப்பாக இருக்குது. இப்போ நம்ம அரைச்சிக்கிறது வந்து கொஞ்சமாக கொரகொரப்பாக இருக்கிறனால ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் இந்த மாதிரி வந்து ஒரு அரைப்பு வந்து வச்சுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் பச்சரிசியை வந்து சேர்த்துப்போம். இந்த மாதிரி வடிகட்டி சேர்க்கறனால இந்த கொரகொரப்பாக இருந்தாலுமே வந்து வெளியில் வந்து வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. இப்போ மீதி வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் வந்து இருக்குது. அதையும் இந்த மிக்சி ஜார்லேயே வந்து சேர்த்துப்போம். சேர்த்து வந்து அதையும் நல்லா அலசிட்டு இதையும் வடிகட்டி சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்க்குறேன். ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம், 1/4 ஸ்பூன் இருந்தால் போதும். நீங்கள் ரொம்ப கம்மியாக சேர்றீங்கன்னா இதை விட குறைச்சி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். பேக்கிங் சோடா சேர்க்குறது வந்து இது வந்து நல்லா உப்பி வந்து வரதுக்காக மட்டும்தான், நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரதுக்காக மட்டும்தான். இந்த அளவுக்கு தண்ணியாக வந்து இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி.
நீங்கள் வந்து ஒருவேளை வெள்ளைப்பாகை வந்து காய்ச்சி சேர்க்குறீங்க அப்படின்னா காய்ச்சிட்டு நல்லா வடிகட்டி கொஞ்சம் வந்து சூடு குறைஞ்சி வெது வெதுன்னு ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடோடு சேர்த்திங்க அப்படின்னா அந்த அரிசி வந்து வேக ஆரம்பிச்சிடும், கட்டி கட்டி ஆகிட்டு நல்லா இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் வந்து நான் வந்து ஒரு குக்கர் வந்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து குக்கரில் அடிக்கணமான எந்த பாத்திரம்னாலும் எடுத்துக்கலாம். சாதாரண பாத்திரத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது வேகிறதுக்குள்ளே வந்து அடியில் எல்லாமே வந்து பிடிச்சிரும், கரிஞ்சிரும். அடிக்கனமான பாத்திரமாக வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் வந்து பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு, நல்லா சூடாகி வரட்டும். நெய் வந்து நல்லா சூடாகி மெல்ட் ஆகிடுச்சு. இதில் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தேங்காய் வந்து இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இது வந்து சேர்த்துருவோம். இப்போ நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் வந்து நல்லா வதங்கி நல்லா வந்து செவந்து வந்து வரணும். நம்ம நெய்யில் வந்து வதக்கி விடும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். கரிஞ்சிடக்கூடாது, நல்லா செவந்து மட்டும் வரணும். இதோட ஒரிஜினல் ரெசிபியில் வந்து வெங்காயமும் சீரகமும் வந்து சேர்ப்பாங்க. சீரகம் வந்து இந்த அரிசியை வந்து அரைக்கும் போது வந்து சீரகத்தை வந்து சேர்ப்பாங்க. வெங்காயம் வந்து இந்த தேங்காயை வதக்கும் போது சேர்ப்பாங்க. உங்களுக்கு வந்து பிடிச்சது அப்படின்னா நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சுப்போம். இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வரணும். நீங்கள் நெய்யில் வந்து தேங்காய் வறுக்கும் போது அவ்வளோ வாசமாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுப்போம். இதுலேருந்து ஒரு பாதி தேங்காய் மட்டும் எடுத்து வேற ஒரு இதில் வந்து வச்சிடலாம். இப்போ கொஞ்சமாக வந்து தேங்காய் வந்து எடுத்தாச்சு. இப்போ இதிலே வந்து நம்ம இப்போ அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த அரிசி மாவு வந்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நான் அடியில் வந்து தங்கியிருக்கும், அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குக்கரில் வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்தாச்சு. இது வந்து சேர்த்ததுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி விடக்கூடாது. இப்போ அதுக்கு மேலேயே நம்ம எடுத்து வச்சுருக்க மீதி தேங்காயும் சேர்த்துப்போம். இந்த மாதிரி சேர்க்கும் போது தேங்காய் வந்து அடியில், மேலே, நடுப்பகுதியில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த தேங்காய் வந்து இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி பாதி எடுத்து வச்சுட்டு சேர்க்குறோம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுப்போம். குக்கரை வந்து விசிலை மட்டும் எடுத்துட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டாச்சு. விசில் வந்து போட தேவையில்லை. ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டு வந்து கரிஞ்சிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். 15 நிமிஷம் கழிச்சு வந்து பார்ப்போம். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூப்பராக நல்லா வந்து ஃப்ளஃபியாக வந்து வந்திருக்கு, நல்ல வாசமாக வந்திருக்கு. இப்போ வந்து ஒரு டூத் பிக் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கத்தி ஏதாவது வச்சு இப்போ குத்தி வந்து பார்ப்போம். ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நல்லா வெந்துட்டு பாருங்கள். இப்போ நல்லா வந்து வெந்துட்டு இப்போ வந்து உடனே வந்து எடுத்துடாதீங்க. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி மறுபடியும் வந்து மூடி வந்து போட்டு வந்து வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த சூட்லேயே வந்து இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நல்லாவே வந்து ஆறி வந்து வந்துட்டு லைட்டாக வந்து வெது வெதுன்னு இருக்குது. இப்போ இதை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். இந்த சைடெல்லாம் கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டுடுவோம். பாருங்கள், ஈஸியாக வந்து வந்துட்டு சூப்பராகவே வந்து வந்துட்டு இதை அப்படியே வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா ஃப்ளஃபியாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் செம்ம சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். செம்ம சாஃப்டாக இருக்குது. கட் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலந்தப்பம் ரெடி ஆகிடுச்சு. செம்ம சூப்பராக இருக்கும், செம்ம சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து ரவை வச்சு சூப்பராக கேக்லாம் செஞ்சுருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.